ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆரம்பத்திலிருந்தே நமக்கு பெரும் சோதனை காலமாக நாம் பார்த்து வருகிறோம். இதனுடைய துவக்கத்தில் என்ஆர்சி, என்பிஆர், சிஏஏ சம்பந்தமாக இஸ்லாமிய சமூகம் இந்திய முழுக்க போராடி கொண்டு சிரமப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். அடுத்து மார்ச் மாதம் துவங்கியது. மாஸ்க் போடுங்க, கையில சானிடைசர் போடுங்க. இதுவரை நமது முன்னோர்கள் கண்டிராத பள்ளிவாசல்கள் ஏன் கஅபத்துல்லாஹ் வரை மூடப்படுகிற சோதனை இன்று வரை நாம் அதிலிருந்து இன்னும் மீளவில்லை. இன்னும் கொரோனா முடியல, கொரோனாவோடு வாழ பழகிக் கொள்ளுங்கள் என்றுதான் நமக்கு சொல்லப்படுகிறது. இன்னும் நாம் மாஸ்கையும் கடைபிடிக்க வேண்டும், சோசியல் டிஸ்டன்ஸையும் கடைபிடிக்க வேண்டும், சானிடைசரையும் பின்பற்ற வேண்டும். இப்படி இருக்கிற பட்சத்தில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்னால் நிவர் புயலுடைய தாக்கம் பற்றி நமக்கு வலியுறுத்தப்பட்டது. மிகப்பெரிய ஒரு அபாய நிலையிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தான். கஜா மாறியோ வர்தா மாறியோ இல்லாம. ஏனென்றால் வானிலை ஆய்வாளர்கள் சொன்னார்கள், கஜாவை விட கடுமையாக இருக்கும், வர்தாவை விட கொடூரமாக இருக்கும் என்பதாக சொல்லியிருந்தார்கள். அல்லாஹ் அதிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தான். நம்முடைய ஆற்றல்களோ ஆட்சியாளர்களுடைய திறமைகளோ ஒன்றுமில்லை. ஒமாபிக்கும் ஒமாபிக்கும் மின் நிஅமத்தின் ஃபமின் அல்லாஹ். அல்லாஹ் எந்த ஒரு நிஅமத்தை உங்களுக்கு கொடுத்தாலும் அது அல்லாஹ் கொடுக்கிறான். நீங்கள் எந்த அருளை சுவைத்துக் கொண்டாலும் அது அல்லாஹ் கொடுக்கக்கூடியது என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பெருமக்களே, அந்த அருள் நம்மை நம்முடைய கடைசி காலம் வரை அந்த அருளில் மூழ்கிற உயர்ந்த மேன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. பொதுவாக அல்லாஹ் நமக்கு அருள் கொடுக்கிற பொழுது நாம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற மக்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்லுவான், லைன் ஷக்கர்தும் லஅஸீதன்னக்கும். நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினால், அல்லாஹ் ஏதாவது ஒரு உபகாரம் செய்தால், அல்லாஹ் நமக்கு கொடுக்கிற அருள் கொடைகளுக்கு, நிஅமத்துகளுக்கு, அல்லாஹ் கொடுக்கிற ரிஸ்குகளுக்கு, வியாபாரத்தினுடைய பரக்கத்துகளுக்கு, நோயற்ற வாழ்க்கைக்கு, இப்படி ஏதாவது அல்லாஹ் நமக்கு அருள் கொடுக்கிற பொழுது நாம் அந்த அருளுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். லஇன் ஷக்கர்தும், நீங்கள் நன்றி செலுத்தினால், அல்லாஹ்வுக்காக நீங்கள் அல்லாஹ் உபகாரம் செய்கிற பொழுது நீங்கள் நன்றி செலுத்தினால், லஅஸீதன்னக்கும், நாம் அந்த உபகாரத்தை அதிகப்படுத்தி கொடுப்போம். அல்லாஹ் வியாபாரம் கொடுத்தான், நாம் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வியாபாரம் எனக்கு சிறப்பாக இருந்தது, அல்லாஹ் வியாபாரம் கொடுத்தான் என்பதற்காக வேண்டி அதற்கு நன்றி செலுத்துதல் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதோடு என்பதோடு அதனுடைய கடமைகள் சில இருக்கிறது, அவைகளையும் நாம் பேணினால் இன்று வருமானம் வழக்கத்திற்கு மாறாக ஆயிரம் ரூபாய் அல்லது இரண்டாயிரம் ரூபாய் இருக்கிறது என்றால் அதனுடைய நன்றி செலுத்துதல் என்று என்பது அல்லாஹ்வை புகழ்வது. அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்வது. அப்படி புகழ்வதோடு அந்த வருமானத்திலிருந்து ஏழைகளுக்கு உதவுவது, இதுதான் நன்றியினுடைய அடையாளம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் நமக்கு உடல் உடல் உடலுடைய ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கிறான், கடன் இல்லாத வாழ்க்கையை கொடுத்திருக்கிறான், மருத்துவமனை சிரமங்கள் கஷ்டங்கள் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்திருக்கிறான். இப்படி ஒவ்வொன்றுக்கும் அல்லாஹ் நமக்கு உபகாரம் செய்யும் பொழுது அந்த உபகாரத்தினுடைய நன்றி கடன் அல்லாஹ்வை புகழ்வது, அல்லாஹ்வை வணங்குவது, அல்லாஹ்வை துதிப்பாடுவது, அல்லாஹ்வை திக்ரு செய்வது, துஆ செய்வது, அத்தோடு அத்தோடு ஏழைகளுக்கும் உதவுவது, ஏழைகளுக்கும் உதவுவது. மருத்துவமனைக்கு சென்று பார்க்க வேண்டும், மருத்துவமனையில் எவ்வளவு மக்கள் சிரமப்படுகிறார்கள், மருத்துவமனையில் எவ்வளவு மக்கள் ஒவ்வொரு நாளும், குறிப்பா ஜிஹெச்சுக்கு போங்க, ஜிஹெச்சுக்கு மட்டும் போனால் போதும் நமக்கு எவ்வளவு மக்கள் நோயால் வாடுகிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அப்போ அப்படி போனால்தான் அப்படி போனால்தான் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிற பண்பு நமக்கு கிடைக்கும். பெருமக்களே, நம்முடைய வருமானத்தால் எவ்வளவு தர்மம் செய்ய முடியுமோ அவ்வளவு தர்மம் செய்ய வேண்டும். ஆயிரம் ரூபாய் வருமானம் இருந்தால் அதிலிருந்து நம்முடைய செலவுக்கு போக எவ்வளவு நம்மால் தர்மம் செய்ய முடியுமோ அவ்வளவு தர்மம் செய்தால் அல்லாஹுக்கு நன்றி உள்ள மேன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவான். அப்படி உயர்ந்த மேன்மக்களாக ஆகுகிற வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. குறிப்பாக அல்லாஹ் சொல்கிறான், ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், அவர்கள் அல்லாஹ்வை வணங்கட்டும், அல்லாஹ்வுடைய இறை இல்லத்தை அல்லாஹ்வை வணங்கட்டும். ரப்ப ஹாதல் பைத், அல்லாஹ்வுடைய இறை இல்லத்திற்கு அதிகமாக செல்லட்டும், அல்லாஹ்வை துதிப்பாடட்டும். ஏன்? அல்லதி அத்அமஹும் அத்அமஹும் மின் ஜூஇன் வ ஆமனஹும் மின் ஹவுஃப். நம்ம அடிக்கடி ஓதுற குரைஷுடைய சூரா இது, லிஈலாஃபி குரைஷ் என்று துவங்குகிற சூரா இது. அல்லாஹ் இதுல சொல்றான், நீங்க அல்லாஹ்வை அதிகமாக வணங்குங்கள், ஏனென்றால் ஏனென்றால் அல்லாஹ் தான் உங்களை பசியில் இருந்து பாதுகாத்து உணவு கொடுத்தான். அல்லதி அத்அமஹும் மின் ஜூ, அல்லாஹ் தான் உங்களுக்கு பசியிலிருந்து பாதுகாத்து உணவு கொடுக்கிறான். வ ஆமனஹும் மின் ஹவுஃப், அல்லாஹ் தான் நிவர் புயலை நிவர் புயலை கஜாவாக வர்தாவாக மாற்றாமல் அல்லாஹ் பயத்திலிருந்து பாதுகாத்தான். வ ஆமனஹும் மின் ஹவுஃப், பயத்திலிருந்து அல்லாஹ் தான் பாதுகாத்தான். அல்லதி அத்அமஹும் மின் ஜூ, அல்லாஹ் தான் பசியிலிருந்து உங்களை பாதுகாத்து உணவளித்தான். எனவே எனவே ஃபல்யஅபுது ரப்ப ஹாதல் பைத், நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக வணங்குங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். பெருமக்களே, அல்லாஹ்வை காலம் முழுக்க நாம் வணங்குகிற உயர்ந்த மேன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. கலாம் ஷரீஃபில் அல்லாஹ் சொல்லுகிறான், வமா நுர்சிலு பில் ஆயாத்தி இல்லா தஹ்வீஃபா. சில அத்தாட்சிகளை நாம் கொடுக்கிறோம். காற்று சில மாற்றங்கள் ஏற்படுகிறது, மழை சில மாற்றங்களை கொடுக்கிறது, சூரியனிலிருந்து கிரகணம் ஏற்படுகிறது, சந்திரனிலிருந்து கிரகணம் ஏற்படுகிறது. வமா நுர்சிலு பில் ஆயாத்தி இல்லா தஹ்வீஃபா. இப்படி இயற்கை மாற்றங்கள் ஏற்படுவது ஏற்படுவது மனிதர்கள் உள்ளத்தில் பயத்தை ஏற்படுத்த, அல்லாஹ்வை அல்லாஹ்வின் பக்கம் மீள, அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்ட அடியார்களாக இருக்கிற அந்த மக்களை, அல்லாஹ்வை மறந்து வாழ்கிற மக்களை, நான் தான் என்று தாண்டோடித்தனமாக திரிகிற மக்களை, ஒமா நூசிலு பில் ஆயாத்தி இல்லா தஹ்வீஃபா, இயற்கை மாற்றங்கள் ஏற்படுவது, இயற்கை மாற்றங்களை அல்லாஹ் கொடுப்பது இல்லா தஹ்வீஃபா, அல்லாஹ்வை பயப்படுவதற்காக. பெருமக்களே, இந்த நிவர் புயலுடைய தாக்கம் எப்படி இருக்கும்? இதனால் இதனால் இதற்கு முன்பதாகவே பேருந்துகள் நிறுத்தப்பட்டது, ரயில்கள் தடை செய்யப்பட்டது, அத்தோடு அரசு விடுமுறை விடப்பட்டது. இரண்டு நாட்கள், புதன் வியாழன் அரசு விடுமுறை விடப்பட்டது. பெருமக்களே, இது எதற்காக என்றால் இல்லா தஹ்வீஃபா, அல்லாஹ்வை நாம் பயப்படுவதற்காக. பொதுவாக பொதுவாக காற்றை பற்றி நாம் பார்க்கிற பொழுது, காற்று என்றால் என்ன? காற்று பற்றி பார்க்கிற பொழுது நைட்ரஜன், ஆக்சிஜன், ஆர்கான் இந்த மூன்றும் சேர்ந்ததுதான் காற்று. இந்த உலகத்தில் இந்த உலகத்தில் இந்த அகண்ட பாரதத்தில், பிரபஞ்சத்தில் ஐநூறு கோடி டன்கள் டன்கள் காற்று இருக்கிறது. தூய்மையான காற்றை கண்களால் பார்க்க முடியாது. அத்தோடு காற்றுக்கு சுவையோ நிறமோ இல்லை. நம்ம காற்று பற்றி எடுத்து வாசிக்கிற பொழுது நமக்கு தெரியும் நமக்கு தெரியும் காற்று இல்லாமல் ஐந்து நொடி கூட நம்மால் உயிர் வாழ முடியாது. மனிதனுக்கு மிக உயர்ந்த அவசியமான தேவை மூன்று: நீர், உணவு, காற்று. நீர் இல்லாமல் ஐந்து நாட்கள் வாழலாம். உணவு இல்லாமல் மனிதனுடைய பழக்கத்துக்கு வழக்கத்துக்கு ஏற்றார் போல் இரண்டு வாரங்கள் அல்லது மூன்று வாரங்கள், சற்று ப-, பலமுள்ள மனிதனாக இருந்தால் ஐந்து வாரம் வரை தாக்கு பிடிக்க முடியும் உணவு இல்லாமல். நீர் இல்லாமல் ஐந்து நாட்கள் தாக்கு பிடிக்க முடியும். ஆனால் ஆனால் காற்று இல்லாமல் ஐந்து நிமிடம் கூட மனிதனால் தாக்கு பிடிக்க முடியாது. அப்படி உயர்ந்த நிஅமத் காற்று. பெருமக்களே, பெருமக்களே, இதுவரை உலகில் மனிதன் உட்பட மனிதன் உட்பட வாழ்ந்த வாழ்கிற பெயர் பெ-, பெயரிடப்பட்ட உயிரினங்கள் ஒன்னே முக்கால் மில்லியன். இதுவரை உலகில் வாழ்ந்த வாழ்கிற பெயர் சொல்லப்படுகிற உயிரினங்கள் ஒன்னே முக்கால் மில்லியன். அப்படி அதே போன்று பெயரே கண்டுபிடிக்கப்படாத பனிரெண்டு மில்லியன்கள் உயிர், பனிரெண்டு மில்லியன் உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த எல்லா உயிரினங்களுக்கும் அவசிய தேவை காற்று. இந்த எல்லா உயிரினங்களும் காற்றின் மூலமே உயிர் வாழ்-, வாழ்ந்து கொண்டிருக்கிறது. ஒரு மனிதன் நாள் ஒன்றுக்கு இருபத்தி ரெண்டாயிரம், இருபத்தி ரெண்டாயிரம் தடவை சுவாசிக்கிறான். உணவை விட அதிகமாக மனிதன் உட்கொள்வது சுவாசத்தை, காற்றை. எனவே இந்த காற்றுக்காக ரப்பு நமக்கு காற்றை, காற்றை காசு இல்லாமல் கொடுக்கிறான். அதற்காக நாம் அல்லாஹ்விற்கு அதிகம் அதிகம் நன்றி செலுத்த வேண்டும்.
காற்று இல்லாமல் நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், ஐந்து நிமிடம் கூட நம்மால் உயிர் வாழ முடியாது. காற்று அவ்வளவு அவ்வளவு முக்கியமானது. அல்லாஹ் இந்த காற்றின் மூலம் காற்றின் மூலம் நலவுகளையும் செய்கிறான், நன்மைகளையும் செய்கிறான். அல்லாஹ் சொல்கிறான், வமின் ஆயாத்திஹி ஐ யுர்சில ரியாஹ முபஷ்ஷிராத்தின் வலியுதீககும் மின் ரஹ்மத்தின் வலிதஜ்ஸில் ஃபுல்க வலிதஜ்ஸியல் ஃபுல்க பிஅம்ரி வலிதப்தகு மின் ஃபத்லிஹி வலஅல்லகும் தஷ்குரூன். அல்லாஹ் சொல்கிறான், நற்செய்தி கூறுவதற்காக, நற்செய்தி சொல்வதற்காக காற்றை அனுப்புவது அவனுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. வமின் ஆயாத்திஹி ஐ யுர்சில ரியாஹ முபஷ்ஷிராத்தின், மக்களுக்கு நற்செய்தி சொல்வதற்காக வேண்டி காற்றை அனுப்புவது, நிவரை அனுப்புவது, நிவரை அனுப்புவது, கஜாவை அனுப்புவது, வரதாவை அனுப்புவது, இப்படி என்னவெல்லாம் காற்று இருக்கிறதோ, மனிதன் சுவாசிக்கிற காற்று உட்பட எல்லா காற்றும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளில் ஒன்று. அடுத்து அல்லாஹ் சொல்கிறான், வலியுதீககும் வலியுதீககும் மிர் ரஹ்மத்திஹி, எதற்காக என்றால் அவனுடைய அருள்களை அருள்களை நீங்கள் சுவைப்பதற்காக, அல்லாஹ்வுடைய அருள்களை நீங்கள் சுவைப்பதற்காக, அத்தோடு கடல்களில் கப்பல் செல்வதற்காக, அத்தோடு அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கிறான், அவனுடைய அருளை தேடுவதற்காக, அருளை தேடி அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவதற்காக. இந்த காற்றுடைய மாற்றங்கள், இந்த காற்று எதற்காக மனிதனுக்கு மிக அவசியமாக இருக்கிறது என்றால், மனிதன் காற்றை சுவாசித்து அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்த வசனம் நமக்கு தருகிற பாடம் முப்பதாவது அத்தியாயத்தினுடைய நாற்பது நாற்பத்தி ஆறாவது வசனம் மிக அழகாக அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் காற்றை காற்றை அல்லாஹ் சுப செய்தியாக உங்களுக்கு கொடுத்திருக்கான். எதற்காக வேண்டி என்றால் நீங்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை சுவைப்பதற்காக, அல்லாஹ் அதே போன்று கடலில் கப்பல் செல்வதற்காக, அதே போன்று அவனுடைய கட்டளைக்கு இணங்க கடலில் கப்பல் செல்வதற்காக. அதற்கு அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் அல்லாஹ்வுடைய அருளை தேடி அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக. எல்லா வசனங்கள் முடிகிற தருணங்களில் பாருங்கள், அல்லாஹ்வுக்கு நீங்க அதிகமா நன்றி செலுத்துங்க. எல்லா அத்தியாயங்கள் முடிக்கிற போது அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள். பெருமக்களே, ஒரு முஃமினுடைய உயர்ந்த பண்பாக நம் நாம் நமக்கு கிடைக்கிற அருளுக்கு அதிகம் அதிகம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். இந்த காற்றின் மூலம் அல்லாஹ் நிறைய மக்களை அழைத்திருக்கிறான். உதாரணமாக எடுத்துக்கொண்டால் குர்ஆன்ல அங்கங்கு அல்லாஹ் சொல்கிறான், ஆது கூட்டத்தார்கள் இந்த இந்த உலகில் எங்களை தவிர யாரும் இல்லை என்று பெருமடித்தவர்கள். வஇலா ஆதின் அகாஹும் ஹூதா, ஹூத் நபியை மறுத்தவர்கள். அல்லாஹ் சொல்கிறான், ஆது கூட்டத்தாருக்கு ஹூத் நபியை நாம் கொடுத்தோம். சூரா கமருடைய பதிமூன்றாவது அத்தியாயத்திலிருந்து இருபத்தி ஓராவது வசனம் வரை நமக்கு மிக அழகாக அல்லாஹ் சொல்கிறான், கஸபத் கஸபத் ஆதுன் ஃபகைஃப கான அஸாபி வ நுதுர்.
வனுதுர். அல்லாஹ் சொல்கிறான், ஆது கூட்டத்தார்கள் நபியை மறுத்தார்கள், ஹூத் நபியை மறுத்தார்கள். அதனால் நீங்கள் பாருங்கள் அவர்களுக்கு எத்தகைய அதாபை அல்லாஹ் கொடுத்தான், எவ்வளவு பெரிய வேதனை அவர்கள் சுவைத்தார்கள். அல்லாஹ் சொல்கிறான், இன்னா அர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரன் ஃபீ யௌமின் நஹஸின் முஸ்தமிர். இது இது கமர்ல சொல்றான். அல்லாஹ் ஹாக்கால சொல்லுவான், ஏழு நாட்கள் தொடர்ந்து காற்று வீசியது. ஒரு நாள் பெஞ்ச மழைக்கு தமிழகம் தாங்க முடியவில்லை. ஏழு நாட்கள் அல்லாஹ் சொல்கிறான், ஏழு நாட்கள் தொடர்ந்து நாங்கள் மழை பெய் காற்று வீச செய்தோம். அந்த வீசிய காற்று ஆது கூட்டத்தாரை மரத்தை போன்று சாய வைத்தது. அல்லாஹ் சொல்கிறான், இன்னா அர்சல்னா அலைஹிம் ரீஹன் சர்சரன் ஃபீ யௌமின் நஹஸின் முஸ்த முஸ்தமிர். நாம் அவர்கள் மீது என்றும் நிலைத்திருக்கிற காற்றை வீசினோம். எதற்காக? அவர்கள் பயப்படுவதற்காக வேண்டி, பயப்படுவதற்காக வேண்டி பேரித்த மரம் மாறி சாஞ்சி கடந்துட்டாங்க, சாஞ்சிட்டாங்க என்று அல்லாஹ் சொல்லுவான். பெருமக்களே, அல்லாஹ் சொல்கிறான், ஃபகைஃப கான அஸாபி வ நுதுர். காற்றின் மூலம் அழிக்கப்பட்ட இந்த சமுதாயத்தை நீங்கள் பார்த்து பாடம் பெற்றுக் கொள்ளுங்கள். ஃபகைஃப கான அஸாபி வ நுதுர். எல்லா காற்றும் ரஹ்மத்தாக இருக்காது. எனவேதான் கருமேகத்தை பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்த்த மாத்திரத்தில் அம்மா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறார்கள், கருமையான மேகத்தை பார்த்த உடனே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தக்பீர் கட்டி விடுவார்கள். பெருமானார் சொல்வார்கள், இந்த மேகத்திலிருந்து மழைதான் வரும், ரஹ்மத்து தான் வரும் என்று யாருக்கு தெரியும்? அல்லாஹ்வுடைய அஸாபும் இறங்கி விடலாம் என்பதாக எம்பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். பெருமக்களே, பெருமக்களே, பொதுவா மனிதனுடைய இயல்பு எப்படி இருக்கிறது என்றால், ஏதாவது நல்லது நடந்தால், நன்மைகள் நடந்தால் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். என்னால நடந்துச்சு, நான் செஞ்சேன், என்னுடைய முயற்சி, என்னுடைய அறிவு, என்னுடைய ஆற்றல், என்னுடைய படிப்பு, என்னுடைய திறமை, இத்தனை கடை வந்துச்சு, என்னுடைய திறமை, இவ்வளவு சம்பாதிக்கிறேன், என்னுடைய ஆற்றல், இப்படி எந்த ஒரு லாபம் கிடைத்தாலும் எந்த ஒரு நியமத் கிடைத்தாலும் அதை நம் பக்கம் சாட்டிக் கொள்கிறோம். சுனாமியில இருந்து சுனாமியில் இருந்து கொரோனா வரை கொரோனா வரை நஷ்டம் ஏற்பட்டால் அடுத்தவர்கள் மீது சாட்டியே மனிதன் பழகிவிட்டான். கல்லு தடுக்கிருச்சு, சட்டை சின்னதாயிருச்சு அப்படிதான் சொல்றோம். நான் வளர்ந்துட்டேன் சொல்றது இல்லையே, கல்லுல காலை தட்டிக்கிட்டேன் நான் உட்பட சொல்வதில்லை. பெருமக்களே, மனிதன் நல்லது நடந்தால் என் திறமையால், என் திறமையால், தீங்கு நடந்தால் மற்றவர்கள் மீது பழக்கப்பட்டு விட்டோம். இந்தோனேசியால மக்கள் பாவம் செஞ்சாங்க, அதனால சுனாமி வந்துச்சு, சுனாமி அல்லாஹ் கொடுத்தான்னு ஆரம்பிச்சதுல இருந்து இன்று கொரோனா வரை சைனா மக்கள் பாம்பையும் கண்ட கண்ட கழுதையும் தின்னதுனால கொரோனா வந்துச்சு. அப்படி கொரோனா நம்ம கிட்ட வந்த உடனே அப்படியே பிளேட்டை மாத்திட்டோம் பாருங்க, அல்லாஹ் கொடுத்த சோதனை.
இது இது இயற்கையிலேயே அல்லாஹ்வுக்கு பிடிக்காத பண்பு. அல்லாஹ் சொல்கிறான், மா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ். ஏதாவது நல்லது நடந்தா, மா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ், உங்களுக்கு ஏதாவது நல்லது நடந்தா அது அல்லாஹ் கொடுப்பது. வியாபாரத்தில் பரக்கத்து ஏற்பட்டால் அல்லாஹ் கொடுப்பது. கடன் இல்லாத வாழ்க்கை கிடைத்தால் அல்லாஹ் கொடுப்பது. நாம் நினைப்பது போன்று சாலிகான பிள்ளைகள் கிடைத்து விட்டால் அல்லாஹ் கொடுப்பது. வாலிபர்கள் எதிர்பார்ப்பது போன்று உலகின் சொர்க்கமான நல்ல மனைவி கிடைத்து விட்டால் அல்லாஹ் கொடுப்பது. பெற்றோர்கள் நமக்காக வேண்டி பிரார்த்திக்கிற பெற்றோர்களை கொடுத்து விட்டால் அல்லாஹ் கொடுத்தது. மா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ், எந்த ஒரு ரஹ்மத்தும் அல்லாஹ்விடமிருந்து வருகிறது. வமா அஸாபக மின் சய்யிஅத்தின் ஃபமின் நஃப்ஸிக். அதே வசனத்தில் அல்லாஹ் தொடர்கிறான், எந்த கெட்டதும் உன் கரத்தால் தேடிக்கொண்டது. வியாபாரத்துல நஷ்டம் ஏற்பட்டுச்சு, என்னால் ஏற்பட்டது. எனக்கு நோய் ஏற்பட்டு விட்டது, நிற்க பலகீனமாக இருக்கிறது, என்னால் ஏற்பட்டது. காய்ச்சல் வந்து விட்டது, என்னால் ஏற்பட்டது. நமது உறவுக்கு மத்தியிலே சண்டை ஏற்படுகிறது, என் பேச்சால் ஏற்பட்டது. மா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ். இஸ்லாமிய சமூகமே, மா அஸாபக மின் ஹஸனத்தின் ஃபமின் அல்லாஹ், உங்களுக்கு நல்லது வந்தால், நல்லது வந்தால் அல்லாஹ் சொல்கிறான், நான் கொடுத்தது, நான் கொடுத்தது. ஒமா அஸாபக மின் சய்யிஅத்தின் ஃபமின் நஃப்ஸிக், உங்களுக்கு கெட்டது ஏற்பட்டால் உங்கள் கரத்தால் நீங்கள் தேடிக்கொண்டது. இது நாலாவது அத்தியாயத்தினுடைய எழுபத்தி ஒன்பதாவது வசனம். இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்றான் பாருங்க, ஒமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், உங்களுக்கு ஏற்பட்ட எல்லா நஷ்டங்களும் எல்லா துன்பங்களும் உங்களுடைய கரங்களால் நீங்கள் தேடிக்கொண்டது. மிக அற்புதமான வசனம். அல்லாஹ் சொல்கிறான் நாற்பத்தி இரண்டாவது அத்தியாயத்தினுடைய முப்பதாவது வசனம், ஒமா அஸாபக்கும் மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், உங்களுக்கு தோல்வி வந்து விட்டால், நீங்கள் நட்டப்பட்டால், நீங்கள் கஷ்டம் ஏற்பட்டது ஏற்பட்டு விட்டால் உங்களுக்கு உங்களுடைய கரங்களால் தேடிக்கொண்டது, உங்களுடைய பாவங்களுடைய காரணமாக வந்தது. அல்லாஹ் சொல்கிறான் வயஃபு அன் கசீர். இந்த ஆயத்தை முடிக்கும்போது அல்லாஹ் சொல்லுவான் வயஃபு அன் கசீர், இருந்தாலும் இருந்தாலும் பெரும்பான்மையான பாவங்களை அல்லாஹ் கண்டுகொள்வதில்லை. முஸ்லிம்கள் பொய் சொல்வதை அல்லாஹ் கண்டுகொள்வது கண்டுகொள்வதில்லை. முஸ்லிம்கள் வியாபாரத்தில் வியாபாரத்தில் நாணயமாக இருப்பதில்லை, அல்லாஹ் கண்டுகொள்வதில்லை. இப்படி முஸ்லிம்கள் தவறு செய்கிற பொழுது வயஃபு அன் கசீர், பெரும்பான்மையான பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுகிறான் என்பதாக ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். பெருமக்களே, ஃபகுல்லன் அகத்னா பிதம்பிஹி ஃபமின்ஹும் மன் அர்சல்னா அலைஹி, நிறைய மக்களை நாம் அழித்திருக்கிறோம். ஒவ்வொரு ஒவ்வொருவரையும் அவருடைய பாவத்திற்கு ஏற்ப நாம் அழிப்போம். அல்லாஹ் சொல்கிறான் ஃபகுல்லன் அகத்னா பிதம்பிஹி, ஒவ்வொருவரையும் அவருடைய பாவத்திற்கு ஏற்றார்வாறு நாம் அழிப்போம். ஃபமின்ஹும் மன் அர்சல்னா அலைஹி ஹாசிபா, சிலர்களை கல்மழை பொழிய வைத்துக் கொள்ளுவோம், சிலர்களை கல்மழை பொழிய வைத்துக் கொள்ளுவோம். வமின்ஹும் மன் அகத்னாஹு சய்யிஆ, சிலர்களை சிலர்களை ஒரே சப்தத்தின் மூலம் கொல்லுவோம்.
ஒரு சப்தம் தான் அடிக்கும், சாஞ்சி போயிடுவான். அல்லாஹ் சொல்கிறான், சிலர்களை காற்றின் மீது கொல்லுவோம், காற்றின் மூலம் கொல்லுவோம், இன்னும் சிலர்களை தண்ணீரில் மூழ்கடித்துக் கொள்வோம். யார் எத்தகைய பாவம் செய்கிறார்களோ, எப்படிப்பட்ட பாவம் செய்கிறார்களோ அவர்களுக்கு ஏற்றாற் போல் தண்டனை கொடுப்போம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான் அல்லாஹ் சொல்கிறான் நம்ம நிறைய பாவத்தை கண்டுக்கிறதே இல்லை, நிறைய பாவங்களை மன்னித்து விடுகிறோம். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் நீங்கள் செய்கிற பாவங்களுக்கு உங்களை தினம் தினம் பிடி பிடிக்க ஆரம்பித்தால் இந்த பூமியில அல்லாஹ்னு சொல்றதுக்கு அல்ல, பேசுவதற்கே எந்த உயிரினமும் இருக்காது. அவ்வளவு பாவங்களை செய்து கொண்டும் அல்லாஹ் நம்மை மன்னித்துக் கொண்டே இருக்கிறான். ஆக நம் கவனத்தில் ஆழமாக பதிக்க வேண்டும், நல்லது நடந்தால் அல்லாஹ் கொடுத்தது, தீங்கு நடந்தால், தீமை ஏற்பட்டு விட்டால் நம் கரத்தால் நம்மை தேடிக்கொள்வது, நாம் தேடிக்கொள்வது. இதற்கு நல்ல உதாரணம் சொல்றதாக இருந்தால், சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஆட்சி காலத்துல ஒரு படையை ஷாமுக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த படையிலிருந்து ஒரு தூதுவர் வருகிறார். வந்து சொன்னார், ஜனாதிபதியே, நாங்கள் ஷாமை வெற்றி கொண்டு விட்டோம், எங்களுடைய படை வென்று விட்டது. சுத்தி சஹாபிகள் நிற்கிறார்கள். சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டாங்க, அப்படியா, போர் எப்ப ஆரம்பிச்சது, போர் துவங்கிய நேரம் என்ன? அவங்க சொன்னாங்க, அந்த வந்த தூதுவர் சொன்னார், லுஹாவுடைய நேரத்துல போர் துவங்கியது. போர் முடிந்தது எப்ப, வெற்றி எப்போது கிடைத்தது? அந்த தூதுவர் சொன்னார், அந்த தூதுவர் சொன்னார், மகரிபுக்கு அருகாமையில் வெற்றி கிடைத்தது. இதை கேட்ட மாத்திரத்தில் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அழ ஆரம்பித்தார்கள், அழுதார்கள். வர-, வ-, வரலாற்றிலே பதிவு செய்கிற, அ, ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள், தன் தாடி நனையும் வரை அழுதார் சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழுதார்கள். பக்கத்துல இருந்த சஹாபாக்கள் கேட்டாங்க, நல்ல செய்தி தானே சொல்லியிருக்காரு, வெற்றி தானே கிடைச்சிருக்கு, ஏன் அழுறீங்க, ஏன் அழுறீங்க என்று தேற்றும் போது கூட தேம்பி தேம்பி அழுதார்கள். காரணம் கேட்டதற்கு சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு காரணம் சொல்வார்கள், சத்தியத்திற்கும் அசத்தியத்திற்கும் எதிராக போர் நடக்கிறது. அசத்தியத்தை வெற்றி கொள்வதற்கு அசத்தியத்தை வெற்றி கொள்வதற்கு லுஹாலிருந்து மகரிப் வரையா தேவை. காலங்கள் ஏன் அதிகமாகிறது என்று கேட்டுவிட்டு சொல்லுவார்கள், ஒன்று, இந்த சமூகத்தில் நான் பாவியாக இருக்க வேண்டும், இல்லையேல் நீங்கள் பாவியாக இருக்க வேண்டும். பாவம் செய்த மக்கள் இருக்கிற சமூகத்தில் தான் வெற்றிகள் தாமதமாகும் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுகிறார்கள். ஆக ஆக எந்த தவறு நடந்தாலும், எந்த தண்டனை கிடைத்தாலும், எந்த சோதனை வந்தாலும் நம் கரங்களால் நாம் தேடிக்கொள்வது. இதுல நமக்கு விளங்குற மாதிரி சொல்லணும் அப்படின்னு சொன்னா, சூரா ஃபாத்திஹா இருக்கு பாத்தீங்களா? தினம் ஒரு நாளைக்கு நிறைய முறை ஃபஜ்ர் தொழுகையில சுன்னத் தொழுகையில ஓதுறோம். இந்த சூரா ஃபாத்திஹால இஹ்தினஸ் சிராத்தல் முஸ்தகீம், யா அல்லாஹ் நீ எங்களுக்கு நேரான வழியை காட்டுவாயாக. அடுத்து ஓதுங்களேன், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், அன்அம்த அலைஹிம். நல்ல உதாரணம் பாருங்க. அல்லாஹ் சொல்றான், நீ யாருக்கு நேர் வழி காட்டினாயோ, யாருக்கு அருள் புரிந்தாயோ அத்தகைய மக்களினுடைய வழியை காட்டு. முடிஞ்சிருச்சா சாப்டர்? அடுத்து பாருங்க, அடுத்து பாருங்க, அடுத்து நான் ஆய-, ஆயத்து கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின். இங்க சோதனைய தன் பக்கம் அல்லாஹ் சாட்டிட்டு, தன் பக்கம் அல்லாஹ் சா-, மக்கள் பக்கம் அல்லாஹ் சாட்டிட்டு நன்மையை தன் பக்கம் எடுத்துக்கிட்டான் பாருங்க. இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம், நேரான வழியை காட்டு. சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அத்தகைய மனிதனுடைய வழியை காட்டு. கைரில் மக்தூபி அலைஹிம், உன் கோபத்துக்கு எவன் ஆட்கொண்டு விட்டானோ, உன் கோபத்துக்கு எவன் ஆளானானோ அந்த மனிதனுடைய வழியை காட்டிடாத. வலத்தாலின், எவன் வழி தவறி விட்டானோ அவன் வழி தேவையில்லை. நீ யாரை யாரின் மீது கோபம் கொண்டாயோ அப்படி அல்லாஹ் சொல்லல. கைரில் மக்தூபி அலைஹிம், நீ யாரின் மீது கோபம் கொண்டாயோ அத்தகைய வழி தேவையில்லை. வலத்தாலின், யாரை நீ வழிகெடுக்க செய்தாயோ அப்படி அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் சொல்றான், யார் உன் கோபத்திற்கு ஆளாகினார்களோ, வலத்தாலின், யார் வழிகெட்டு போனார்களோ. அப்ப அல்லாஹ் சொல்ல வருவது நன்மைகள் அனைத்தும் அல்லாஹ் செய்வது. ஒரு முஃமினுடைய ஆழ்ந்த சிந்தனையில் இப்படி பதிவாக வேண்டும். நன்மை அனைத்தும் அல்லாஹ் கொடுப்பது, அல்லாஹ் கொடுப்பது, தீமை அனைத்தும் நம் கரங்களால் நாம் தேடிக்கொள்வது. பெருமக்களே, பெருமக்களே, இது போன்று பெரும் ஆபத்துகள் ஏற்படுகிற பொழுது, இது போன்று பெரும் ஆபத்துகள் ஏற்படுகிற பொழுது நாம் ரெண்டு விஷயங்களை பிரதானமாக செய்ய வேண்டும். ஒன்று, நாம் செய்து கொண்டிருக்கிற தர்ம சிந்தனையான செயல்கள். ஏதாவது வர்தால இருந்து தண்ணி, அ, வெள்ளம் வந்ததுல நாம் அதிகம் அதிகம் முதல் சஃப்ல ஏதாவது மக்களுக்கு இடையூறு ஏற்பட்டால் முதல் சஃப்ல நிற்பது அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று உலகம் போற்றுகிற அளவுக்கு பேசப்படுகிறது. முஸ்லிம்கள் முதல் வரிசையில நிற்கிறது, முத முதல்ல அடுப்பை பத்த வைக்கிறது முஸ்லிம்கள் தான். அது போன்று, அது போன்று, அது போன்று அடுத்த செயல், அடுத்த செயல் பெருமானார் கருமேகத்தை பார்த்தாலே தொழுவார்கள். இங்க நிவர் வரப்போகுதுன்னு செய்தி வந்து கூட நம்ம வாட்ஸ்அப்ல தானே உட்கார்ந்துட்டு இருக்கோம், யாரும் தக்பீர் கட்டி தொழலையே. ரெண்டு நாட்கள், ரெண்டு நாட்கள் பெருமக்களே, செவ்வாயும் புதனும், செவ்வாயும் புதனும் வியாழனும், புதனும் வியாழனும் அதிகமாக தொழுத மனிதர்கள், அதிகமாக நிவருக்காக பாவம் தேடியவர்கள், அதிகமாக இது போன்ற ஒரு அதாபு பூமியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நாம் கொரோனாவில் மூழ்கி இருக்கிறோம், இது போன்ற ஒரு பெரும் அதாபு வருகிறது. இதிலிருந்து பாவம் தேடிய மக்கள் என்றால் குறைந்த எண்ணிக்கையிலே இருப்பார்கள். நாம் ரெண்டு காரியங்களை பிரதானமா செய்யணும். ஒண்ணு, அல்லாஹ்வுக்காக வேண்டி சோதிக்கப்பட்ட மக்கள், க-, கஷ்டப்படுகிற சிரமப்படுகிற மக்களுக்கு வாரி வாரி கொடுக்கிற செயல். இரண்டாவது, அல்லாஹ்வுக்காக வேண்டி தக்பீர் கட்டி தொழுகையில் நின்று அதிகம் அதிகம் பிரார்த்திப்பது, அதிகம் அதிகம் பிரார்த்திப்பது. இப்படி பிரார்த்திக்கிற உயர்ந்த மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக.